இயக்குனர் சம்யுக்தா விஜயன் இயக்கத்தில் ஃபைனல் காப்பி புரொடக்ஷன்ஸ் மற்றும் டவுட்டி ஸ்டுடியோ புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் நீல நிற சூரியன். இதுல சம்யுக்தா விஜயன், கிட்டி, மசாந்த் நடராஜன், கஜராஜ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நீல நிற சூரியன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சார் சொன்னாங்க இது படம் இல்லை பாடம்னு. ஆனால் பாடம் எடுக்கிறதே நம்ம வந்து சில டீச்சர்ஸ் நல்லா எடுப்பாங்க, சில டீச்சர்ஸ் ரொம்ப மோசமாக எடுப்பாங்க. ஆனால் என்னோட ஹோப் என்னென்னா, இது பாடமாக இருந்தாலும் இது போர் அடிக்காத இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாடமாக இருக்கும். So I'm hoping so. படத்தை பற்றி நானே சொல்கிறத விட நீங்கள் பாருங்கள், இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் அது போட்டுருவாங்க. நான் வந்து எங்கள் கேஸ்ட் அண்ட் க்ரூ பற்றி ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை எல்லாத்த பற்றியும். சத்யா மருதானி அக்கா, ஸோ இந்த படத்தில் லிரிக்ஸ் எழுதுறதுக்கும் நடிக்கிறதுக்கும் நான் எவ்வளோ சொல்லியும் காசே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து அதில் வந்து என்ன தெரிஞ்சதுன்னா, லைக் நான் சொன்னேன், எனக்கு வந்து பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ஒன்றும் பணம் எடுக்கல, நீங்கள் அப்படி நினச்சிக்காதீங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் வந்து நீங்கள் உங்களுக்கு பண நெருக்கடி, நீங்களே இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் காசு வாங்க பண்ணல, இது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு இது, அதுக்கு என்னோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. Thank you so much அக்கா. அப்புறம் மணிமேகலை மேடம், நான் வெற்றிமாறன் படங்களில் நிறைய படங்கள்ல அவங்கள பார்த்துருக்கேன். அவங்கள பார்த்துட்டு இவங்க தான் வந்து இந்த கேரக்டர் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் கேட்ட உடனே சரின்னு சொல்லி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து எனக்கு 3 வாரம் தான் லீவ் இருந்தது. 23 டேஸில் இந்த படத்தை எடுத்துட்டேன். அந்த சமயத்துலலாம் கரெக்டாக எல்லாரும் தான், மணிமேகலை மேடம் இல்லாமல் எல்லாரும் தான் கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து எப்போல்லாம் நம்ம ஷெட்யூல் பண்ணோமோ அப்போல்லாம் கரெக்டாக வந்து நடிச்சு கொடுத்தாங்க. Thank you so much. நான் ஸ்டீவ் பற்றி கடைசியில் சொல்ல போகிறேன். மசந்த், நான் ஆக்சுவலி இந்த என்டையர் காஸ்டில் ஃபஸ்ட்டு நான் காஸ்ட் பண்ணது மசந்த் தான். ஏன்னா கயமை கிடக்க பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த particular actually he has done a student's role, he fits like a glove அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கேரக்டருக்கு. He did so well. Thank you so much Masanth. Kitty sir again, அவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு நாள் ஷூட் இருந்தாலும் நான் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு வேறு மாதிரி எழுதியிருந்தேன் அந்த ஒரு சீனை. அப்புறம் திடீர்னு வந்து ஒரு டென்னிஸ் கிளப்ல, டென்னிஸ் இது கோர்ட்டில் அந்த சீன் நடக்க வேண்டியதாக போச்சு because of production reasons. அப்புறம் நாங்கள் திடீர்னு அங்கே போனோடனே we wanted to write something interesting. நான் கொஞ்சம் எழுத, அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண. So it was actually a collaboration between me and Kitty sir அந்த சீன். ஸோ அந்த சீன் நல்லா வந்துச்சுன்னா அது வந்து ரைட்டிங்லேயும் கிட்டி சாரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது.
Gajraj sir, thank you so much. அவர் சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட்டு யூஎஸ்லேருந்து கால் பண்ணோடனே இது யார் என்னன்னு நினச்சிருப்பாரு. பட் நான் பேசினோடனே அவர் ஃபஸ்ட்டு சொன்னது, நான் ஃபஸ்ட்டு அவங்களை வந்து பார்க்குறேன், நேரில் வந்து பார்க்குறேன், அதுக்கப்புறமா நம்ம எல்லாம் பேசுவோம் அப்படின்னாரு. அவர் நேரில் வந்தார், பார்த்தாரு, பேசினார். அப்புறம் வந்து அகெயின் எனக்கு அப்பா மாதிரி தான் அவர். Thank you so much. பிரசனாவை மெயினாக நான் எதுக்கு போட்டேன்னா, இது வந்து பொள்ளாச்சி ஏரியாவில் நடக்கிறது, கொஞ்சமாவது அந்த நேட்டிவிட்டி, அந்த ஒரு ரீஜனுக்கான வந்து ஒரு லாங்குவேஜ் வரணும். அது இல்லாமல் ஹீஸ் அ ஃபென்டாஸ்டிக் ஆக்டர், ரொம்ப ஹெல்ப் பண்ணார். Thank you so much Prasanna. அப்புறம் ஸோ மேடையில் இடம் கம்மிங்கிறதுனால சில பேர் நாங்கள் கீழே உட்கார வச்சுருக்கோம். ஆனால் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் ஆஸ் மச் as மேடையில் உட்கார்ந்த என்னை எல்லாம் சேர்த்து. For example Kaushik and Bhaskar. Kaushik is my co director, an extraordinary person, extraordinary directorial. அந்த ஒரு நான் வந்து முக்கியமாக ரெகுலர் தமிழ் சினிமா மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சமாவது நம்ம ரியலிஸ்டிக்காக எடுக்கணும் அப்படின்னு சொன்னபோது நான் நிறைய பேர்த்திட்ட பேசினேன். அதில் கொஞ்சமாவது எனக்கு செட்டான ஒரு ஆள் தான் அது கௌஷிக் தான். அவர் வந்து ஓகே சாம், இதை நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி எடுப்போம் அப்படின்னு. பாஸ்கர் அகெயின் வண்டர்ஃபுல் பர்சன், அட்டகாசமாக ஷெட்யூலிங் எல்லாம் பண்ணி கரெக்டாக இந்த காஸ்டியூம் இதெல்லாம் பார்க்குறது பாஸ்கர் தான். Fantastic work. அப்புறம் Dev is there. Dev, thank you so much. அவர் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. நான் எல்லாருக்கும் டைலாக்ஸ் எழுதினேன். தேவோட கேரக்டரில் வர டைலாக்ஸ் எல்லாமே தேவ் தான் எழுதினாரு. Because it's much easier to just, நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க அப்படின்னு. ஆமாம், ஆன் the ஸ்பாட்டில் Dev, fantastic work, thank you so much. இந்த படத்தில் விஷுவல்ஸ் வந்து சொன்னாங்க ஸ்டீவ் அட்டகாசமாக கொண்டு வந்தாருன்னு. நாங்கள் வந்து மியூசிக் ரொம்ப ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணோம். Because நான் என்னை இன்ஸ்பயர் பண்ண 2-3 படங்கள், செழியன் சாரோட டூலெட் ஆகட்டும், இல்லை கன்னடாவில் வந்து தித்தி படமாகட்டும், அவ்வளோவா மியூசிக்லாம் இருக்காது. ஆனால் மியூசிக் இல்லாத ஒரு படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக போர் அடிக்கும். அப்படி போர் அடிக்காமல் இருக்கணும்னா அந்த சவுண்டு, அந்த குவாலிட்டி அதெல்லாம் ப்ராப்பராக கொண்டு வரணும். Jayakar is a fantastic sound designer. Jayakar, would you like stand up? Yeah. So Jayakar, awesome work, fantastic. அது இஃபில தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தியேட்டரில் பார்த்தோம். எங்களுக்கு வந்து சவுண்ட் இருக்கிறத பற்றி கொஞ்சம் கூட அந்த இதே இல்லை. So thank you so much Jayakar. Kaushik and Bhaskar, would you guys want to stand up as well and say hi to the yeah. Where is Bhaskar? Oh, come on, Bhaskar. <laughs> Yeah. Please, yeah, please give them hands up. And then Dave also, please, yeah, stand up. Yeah, thank you, Dave. Yeah. அதுக்கப்புறம் நான் வந்து இது படத்தை எடுத்து கொடுத்துட்டு இவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டேன். ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நிறையா எல்லாமே இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க.
So என்னோட தம்பி Sri Ganesh Vijayan, he is also here, stand up Sri. அப்புறம் he has also done sound work இந்த படத்தில். என்னன்னா சில சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் டிசைன் அல்லாமல் டப்பிங்லேயே நிறையா அந்த சீனை எலிவேட் பண்ணியிருந்தாங்க. So he's done a lot of work on that. He has a music studio, recording studio in Pollachi, First ஹார்மோனிக்னு சொல்லிட்டு. So thank you so much to him as well. Did I miss anybody இதில்? எஸ், இதில் டாக் அபவுட் தம். கீதா கைலாசம், ஹரிதா ரெண்டு பேரும் அவங்களால வர முடியல, they are in shoots. Geetha Kailasam எப்படின்னா, நான் வந்து அவங்ககிட்ட அந்த இதை சொன்ன உடனே அவங்க வந்து இது வந்து கொஞ்சம் ரெகுலர் மதர் கேரக்டர் மாதிரி இருக்கே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், முக்கியமான விஷயம், நீங்கள் ரெகுலராக மதர் கேரக்டர்ல எவ்வளோ மெலோட்ராமேட்டிக்காக நடிப்பீங்களோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் பண்ணீங்கன்னா you'll be able to stand அவுட்னு சொன்னேன். அந்த மாதிரி அட்டகாசமாக நடிச்சு கொடுத்தாங்க. I thank her so much. என்னோட டிரான்சிஷனுக்கு, நான் ஆண்லேருந்து பெண்ணாக மாறுறதுக்கு அமெரிக்காவில் இருக்கும்போது ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு ஃப்ரெண்டு ஸ்டெஃபனின்னு சொல்லிட்டு, அவங்களோட கேரக்டர் பேஸ் பண்ணி தான் ஹரிதான்னு ஒரு கேரக்டர் எழுதியிருந்தேன். அந்த கேரக்டர் வந்து ஹரிதான்னு ஒரு ஆக்ட்ரஸே நடிச்சிருக்காங்க. Again a fantastic actor. அந்த ஃப்ரெண்டு எப்படி இருப்பாங்கன்னு நான் சொன்னேனோ அந்த ஒரு எசன்ஸை அட்டகாசமாக புரிஞ்சுட்டு அவங்க ஃப்ரெண்டாக அட்டகாசமாக நடிச்சிருப்பாங்க. And she also became a very close friend of mine after that. So thank you so much Haritha. And of course Mala madam, Cable Shankar sir, அட்டகாசமான ஒர்க் இந்த பாஸ்ட் 2 வீக்ஸ். நீங்கள் வந்து என்ன ஒரு 10-20 சேனலில் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம். நான் சொன்னேன், மேடம் நம்ம வந்து ப்ரொமோட்டே பண்ணாமல் நம்ம படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணணும், நல்ல படம் தான் அவங்க பார்க்க போகிறாங்க, இல்லாட்டி விட போகிறாங்க அப்படின்னு. ஐயோ, நீங்கள் வந்து நிலைமை தெரியாமல் பேசாதீங்க, நம்ம அப்படிலாம் பண்ண முடியாது, we have to promote a lot. ஏன்னா எக்கச்சக்கமான கான்டென்ட் வருது. ஸோ ஆடியன்ஸுக்கு வந்து எந்த கான்டென்ட்டை போய் பார்க்கணும் எது பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. நான் சொன்னேன், அதான் எக்கச்சக்கமான அவார்டு வாங்கியிருக்குமே அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, you better don't say it's an award film. அப்போ அதை கேட்டே அவங்க நிறைய பேர் வரமாட்டாங்க, இது ஒரு நல்ல படம் வந்து பாருங்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னாங்க. So thank you so much. Last but not least, இந்த லப்பர் பந்தில் ஒரு டயலாக் வருமே, பிரதர் மாதிரி இல்லை பிரதர் தானே. ஸ்டீவ் பிரதர் மாதிரி இல்லை, அவர் பிரதரே தான். ஸோ இந்த படத்தை பாதி டைரக்ட் பண்ணது ஸ்டீவ் தான். Because நான் இந்த படத்தில் நடிக்க வேண்டியிருந்ததுனால, அதுவும் இல்லாமல் இது என்னோட ஃபர்ஸ்ட் படம், எனக்கு டைரக்ஷனும் தெரியாது, எழுத்தும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது. ஆனால் உங்களால் முடியும், நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஸ்டீவ் வாஸ் டெல்லிங் மீ, நம்ம வந்து ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக. நான் வந்து நினச்சேன், ஓகே நம்ம வந்து ஸ்டீவுக்காகவே ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருவோம், அப்புறம் அது அவரோட தலைவிதி, என்னவோ நடக்கட்டும், அது அவரோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படம் எடுத்தோம். But he's a wonderful person, is a genuine human being. ஒரு Oh yeah, principal ma'am. Yeah, so thank you so much Steve, thank you so much. அப்புறம் இந்த படத்தில் வந்து ஒரு பிரின்சிபலாக ஒருத்தங்க நடிச்சிருக்காங்க. அவங்க பேர் கௌசல்யா சரவணராஜா. நீங்கள் படத்தில் ஒரு ஸ்கூல் பார்ப்பீங்க, அந்த ஸ்கூல் ஓட ஓனர் அவங்க தான். எனக்கு அந்த ஸ்கூல் ஃப்ரீயாக கிடைக்கணுங்கிறதுக்காக நான் அவங்ககிட்ட உங்களுக்கு ஒரு கேரக்டர் தரேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே சரி சரின்னாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ட்ரஸ் மாதிரி இல்லாமல் ஒரு பிரின்சிபலை பார்த்தா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அட்டகாசமாக நடிச்சிருப்பாங்க. Thank you so much Kausalya அக்கா. I think that is all I want to say. Please please watch the movie. I am pretty sure உங்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அகெயின் the மோர் இது வந்து என்டர்டெயின்மெண்ட் இல்லை வெறும் ஆர்ட் படம் அப்படின்லாம் சொல்லி சொல்லி இது பண்ணினா people come with preconceived notion. I personally think இது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான, நம்ம இது வரைக்கும் பார்த்த என்டர்டெயின்மெண்ட் அல்லாமல் இது ஒரு வித்தியாசமான என்டர்டெயின்மெண்ட்டை தான் நான் நினைக்கிறேன். அது என்னோட படம், ஸோ அதனால நான் அப்படி தான் நினைப்பேன். பட் நீங்கள் படத்தை பார்த்துட்டு please do share your reviews, share your writings. And I'm so happy. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணும்போது you don't expect everyone to come together. எல்லாரும் ஒன்றா, இது இந்த ஊரு கூடி தேர் இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது நம்ம என்னதான் இத்தனையும் பண்ணினாலும் எல்லாம் சேர்ந்து வரும்போது தான் அந்த ஃபைனல் ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்கும். So thanks to everybody. Yeah, hope you enjoy the movie as much as we enjoyed making the movie. Thank you.